பனிப்பொழிவால் முல்லைப்பூ விளைச்சல் பாதிப்பு. பண்டிகை காலங்களில் மட்டும் விலை உயரும் முல்லைப்பூ. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுகாவில் கருப்பம்புலம், ஆயக்காரன்புலம், மருதூர், பஞ்சநதிக்குளம், நெய்விளக்கு, குரவப்புலம் உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கரில் முல்லைப்பூ சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த தொழில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் காலை நான்கு மணி முதல் பத்து மணி வரை செடிகளிலிருந்து முல்லைப்பூ எடுத்து நாகப்பட்டினம், திருவாரூர், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற ஊருக்கு அனுப்பி வைக்கின்றனர். விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தீபாவளி, பொங்கல் பண்டிகை மற்றும் திருமண நாட்களில் மட்டும் பூக்களின் விலை அதிகமாக விற்பனையாகின்றது. விசேஷ நாட்களில் முல்லைப்பூ ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகிறது. மற்ற நாட்களில் ஒரு கிலோ நூறு ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனையாகிறது. பண்டிகை காலங்களை தவிர மற்ற நாட்களில் அதிக விலை கிடைக்காததால் ஒரு கிலோ முல்லைப்பூ பறிக்க கூலியாக ரூபாய் ஐம்பது கொடுக்க வேண்டிய நிலை உள்ளதால் பெரிய அளவில் இந்த தொழிலில் லாபம் இல்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். வேதாரண்யம் பகுதியில் கடந்த மாதம் பெய்த மழையால் தற்போது நிலவும் பனிப்பொழிவாலும் முல்லைப்பூ விளைச்சல் கடுமையாக குறைந்துள்ளது. மிக குறைந்த அளவே முல்லைப்பூ கிடைக்கிறது. இந்த முல்லைப்பூ பறிப்பதற்கான கூலி கூட கட்டுப்படியாகாத நிலையில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டு உள்ளது. இந்த தொழிலை நம்பியுள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு முல்லைப்பூ சாகுபடியை மேம்படுத்த அரசு கூட்டுறவு வங்கிகள் மூலம் கடனுதவி வழங்க வேண்டும் என விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் முல்லை சாகுபடியில் ஐந்தாயிரம் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் வரை முல்லைப்பூ சீசன் காலமாகும். இந்த சீசன் காலத்தில் நாள் ஒன்றுக்கு ஐந்து டன் முதல் இருபது டன் பூக்கள் எடுக்கப்பட்டு பல்வேறு ஊர்களுக்கு விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. சீசன் இல்லாத அக்டோபர் முதல் டிசம்பர் வரை மிக குறைந்த அளவில் பூக்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது.